குருவே துணை. அன்பார்ந்த ஐயனார் ஆஸ்ட்ரோ சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். ஐயனார் ஆஸ்ட்ரோ புதுவை என்றும் உங்களுடன். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுணுங்காது பூகொண்டு துப்பாதிருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்ந்தார் தமக்கு. இப்போது இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கிறோன்னா, தனக்காரகன் குரு பகவானின் குரு பெயர்ச்சியானது தனுசு ராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். குரு பார்க்க கோடி நன்மைகள் உண்டாகும். குரு பகவான் தனக்காரகன் தன் பார்வைப்படும் ராசிகளுக்கு அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களையும் அளவில்லாமல் அள்ளி கொடுப்பவர். எனவே இந்த குரு பெயர்ச்சியானது எதிர்வரும் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 31ஆம் தேதி 14/5/2025 புதன்கிழமை அன்று குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இப்படிப்பட்ட குரு பெயர்ச்சிக்கு பிறகு வில் வளைவதும் புலி பதுங்குவதும் பாயத்தான் என்பதை புரிந்த தனுசு ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியானது உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் களத்திர பாவகத்தில் நிகழ்கிறது. இதனால் தனுசு ராசி அன்பர்கள் வீட்டில் உள்ள இளைஞர்கள், கன்னிப்பெண்களுக்கு கட்டாயம் திருமணம் கூடி வரும். இதனால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளால் குடும்பம் களை கட்டும். நல்ல மனிதர்களின் சந்திப்பு உங்களை மேலும் பக்குவப்படுத்தும். குடும்பத்தில் அமைதி நிலவும். பணவரவு சீராக இருந்து வரும். ஆடம்பர செலவுகள் சற்று அதிகரிக்கும். புதிய சொத்து வாங்கும் முயற்சி தடைப்படும். தம்பதியருக்குள் வீண் மனஸ்தாபம் தோன்றி மறையும். குடும்ப பெரியவர்களின் துணையோடு சொத்து பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். இதமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். வீட்டை விரிவுபடுத்தி கட்ட திட்டமிடுவீர்கள். மனைவி வழியில் உதவிகள் உண்டு. புது நட்பு மலரும். உறவினர்களால் அனுகூலம் உண்டு. சகோதரர்கள் வகையில் உதவிகள் உண்டு. வீடு மனை வாங்குவது விற்பது நல்ல விதத்தில் முடியும். கல்யாண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாகும். நிர்வாகத் திறமையும் அதிகரிக்கும். அலைச்சல்கள், திடீர் பயணங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கியம் அழகு கூடும். மன இறுக்கங்களிலிருந்து விடுபடுவீர்கள். கூடா பழக்க வழக்கமுள்ளவர்களின் நட்பை தவிப்பீர்கள்.
வியாபாரத்தில் சில மாற்றங்கள் செய்வீர்கள். வேலையாட்களை குறைப்பீர்கள். நல்ல வேலையாட்களை பணியில் அமர்த்துவீர்கள். கடையை விரிவுபடுத்துவதற்கான உதவிகள் கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் இருக்கும். தண்ணீர் பிரச்சனையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். கலைத்துறையினருக்கு எதிர்ப்புகள், விமர்சனங்கள் அதிகமாகும். பொறுமையும் விட்டு கொடுத்து போகும் மனப்பான்மையும் உங்களுக்கு தேவை. மாணவ மாணவிகள் கணக்கு பாடங்களில் அதிக ஆர்வம் கொள்வார்கள். உத்தியோகத்தர்கள், அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வுடன் கூடிய பதவி உயர்வுகள் கிடைக்கும். இப்படி பலவிதமான சுப பலன்களும் தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைத்து சகிப்புத்தன்மையோடு வாழ்க்கையை அணுகி சந்தர்ப்பங்களுக்கு ஏற்ற நல்ல சிந்தனைகள் கிடைத்து வாழ்க்கை சரிந்து விடாமல் நிலைத்து நிற்க சரியான பாதையில் பயணம் செய்ய உள்ளார்கள் தனுசு ராசி அன்பர்கள் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். ஐயனார் ஆஸ்ட்ரோ புதுவை யதார்த்த ஜோதிடர் என்றும் உங்களுடன். நன்றி, வணக்கங்க.